புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆசியோடும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆசியோடும் வரலாற்று சிறப்புமிக்க தஞ்சை தரணியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பொதுக்குழுவினுடைய தலைவர், கழகத்தினுடைய தலைவர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் கோபால் அவர்களே, உங்களுக்கெல்லாம் கழகத்தில் எப்படி செயல்பட வேண்டும் என்கிற அறிவுரையும் சிறப்புரையும் வழங்குவதற்காக இங்கே அமர்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மக்கள் செல்வர் அருமை அண்ணன் ttv தினகரன் அவர்களே, ஏனைய தலைமை கழக நிர்வாகிகளே, மாவட்ட கழக செயலாளர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு முன்னாலே பேசிய அத்தனை பேரும் சொல்ல வேண்டிய கருத்துக்களை எல்லாம் கூடுமானவரை சொல்லிவிட்டார்கள். அண்ணன் எப்பொழுது பேசுவார் என்று நீங்கள் எல்லாம் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே இடையிலே நான் அதிக நேரம் எடுத்துக் கொள்வது சால பொருத்தமாக இருக்காது. ஒன்று இரண்டு மணித்துளிகள் மட்டும் என்னுடைய கருத்துக்களை சொல்ல விழைகின்றேன். இன்றைய தினம் தஞ்சாவூர் மாவட்டம் தமிழ்நாட்டினுடைய நெற்களஞ்சியம். தஞ்சாவூரிலே மலைகளே இல்லாத ஒரு மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம். அப்படிப்பட்ட மாவட்டத்திலே எண்பது டன் எடையுள்ள ஒற்றை கல்லை கோபுரத்தின் உச்சியிலே கொண்டு சேர்த்து அதனுடைய நிழலிலே கூட கீழே விழாத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஆலயத்தை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டிய ராஜராஜ சோழன் ஆண்ட ஊர், தலைநகரமாக கொண்டு ஆண்ட ஊர் தஞ்சாவூர். அப்படிப்பட்ட தஞ்சாவூரிலே தமிழ்நாட்டையே வரவழைத்து இன்றைய தினம் மகாராஜா மகாலிலே தர்பார் நடத்தி கொண்டிருக்கின்ற இன்றைய ராஜராஜ சோழன் எங்களுடைய அண்ணன் ttv தினகரன் அவர்கள் என்பதை நான் இங்கே சொல்லியாக வேண்டும். ஏனென்று சொன்னால், ராஜராஜ சோழனுக்கு மணிமகுடன் முதன் முதலிலே சூட்டுவதற்காக வாய்ப்புகள் வந்தபொழுது அவர் அதை ஏற்காமல் தன்னுடைய சித்தப்பா உத்தம சோழனுக்கு அதை வழங்கினார்கள், மணிமகுடத்தை வழங்கினார்கள். அதை போலத்தான் இங்கே தமிழ்நாட்டினுடைய ஆட்சி நம்முடைய அண்ணன் ttv தினகரன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் இந்த தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை நடத்துகிற பாக்கியம் கிடைத்த நேரத்திலே அதை நிராகரித்து யாரோ ஒருவரிடத்திலே ஆட்சியை ஒப்படைத்தார்கள். அப்படி ஒப்படைத்தவன் அரசியல்வாதி அல்ல, அவன் ஒரு வெள்ள வியாபாரி. அவன் வெள்ள வியாபாரியாக இருந்த காரணத்தினாலே வியாபாரம் செய்து கொண்டு பண வெள்ள மூட்டைக்கு பதிலாக பண மூட்டைகளை நான்கரை ஆண்டுகளாக அடுக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பண மூட்டைகளை வைத்துக் கொண்டு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் இங்கே சொன்னார்கள், அண்ணன் செந்தமிழன் அவர்கள் சொன்னார்கள், யாரும் வரவில்லை என்று சொன்னார்கள். யாரை எப்படி கவனிக்க வேண்டுமோ அப்படி கவனித்து கவனித்தவர்கள் அந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் துரோகம் நிச்சயமாக வென்றதாக சரித்திரம் கிடையாது.
எனவே துரோகம் வெல்லவும் முடியாது. அவன் கஜினி முகமதை போல எத்தனை முறை படையெடுத்தாலும் எத்தனை முறை தேர்தலிலே நின்றாலும் நிச்சயமாக அவர்கள் தேர்க்க தோற்கப் போவது உறுதி. ஆனால் இந்த நேரத்திலே தோற்றுக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதையும் நான் சொல்ல வேண்டும். ஆனால் நாமும் தானே தோற்கிறோம் என்று நீங்கள் நினைக்கலாம். அதை சொல்லுகிற பொழுது நீங்கள் ஒன்றை உணர்ந்தாக வேண்டும். ஒரு துரோகம் செய்த துரோகி தலையெடுக்க முடியாமல் தோல்வி அடைகிறான் என்று சொன்னால் அதுவே நமக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்பதை நீங்கள் முதற்கண் உணர்ந்தாக வேண்டும். அவன் தோல்வி உறுவதற்கு காரணம் யார்? அதை சிந்திக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட பழனிசாமியை ஒழிக்கின்ற காலம், அவர்களாகவே ஒழிந்து போகின்ற காலம் வந்து கொண்டிருக்கிறது. இடையிலே இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி திமுக என்கிற அவர்கள் குழம்பிய குட்டைகளை மீன்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த குட்டை குழம்பியே இருக்க வேண்டும் என்று கூட நினைக்கிறார்கள். எனவே அதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் இங்கே பேசியவர்கள் சொன்னதைப் போல அண்ணன் அவர்கள் இந்திய திருநாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற பிஜேபி கட்சியையும் இன்னும் சில முக்கியமான கட்சிகளையும் ஒன்றாக சேர்த்து கூட்டணி அமைத்து ஒரு வெற்றி பயணத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டணியை வலுவான கூட்டணியாகவும் வெற்றி கூட்டணியாகவும் மாற்றுகிற சக்தி நம்முடைய அண்ணன் ttv தினகரன் அவர்களுக்கு உண்டு. அந்த வல்லமையும் ராஜதந்திரமும் நிச்சயமாக அவர்களுக்கு உண்டு. அதை அவர் பார்த்துக் கொள்வார்கள். நாம் செய்ய வேண்டியது எல்லாம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் செந்தமிழ் அண்ணன் சொன்னார்களே, அதே போல go to the people and serve the people என்று சொன்னார்களே, அது அதே அண்ணா அவர்கள் தான் சொன்னார்கள். அரசியல் என்பது தனி மனித முயற்சி அல்ல, அது ஒரு கூட்டு முயற்சி. எனவே இங்கே வந்திருக்கிற இதயம் போன்ற பொதுக்குழு உறுப்பினர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் என்று சொன்னால் மாவட்ட செயலாளர், நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், பேரூராட்சி கழக செயலாளர், அமைப்பு செயலாளர், தலைமை கழக நிர்வாகிகள் எல்லோரும் பொதுக்குழு உறுப்பினர்கள் தான். உங்களுடைய இதயம் நிச்சயமாக நன்றாக இயங்கினால்தான், நீங்கள் நன்றாக இயங்கினால்தான் கழகம் நன்றாக வளரும். எனவே உங்களுடைய இதயத்தை இதயமாக இங்கே அமர்ந்திருக்கிற நீங்கள் நன்றாக இயங்க வேண்டும் என்று கேட்டு மக்களிடத்திலே செல்லுங்கள். மக்கள் பணியை நீங்கள் ஆற்றுங்கள். ஒவ்வொரு இல்லத்திலேயும் ஒவ்வொரு நாளும் சமையல் அறையிலே எழுகிற அந்த விசில் சத்தம் எழுகிற போதெல்லாம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சு வர வேண்டும், அண்ணன் ttv தினகரன் பேச்சு வர வேண்டும். அந்த அடிப்படையிலே நீங்கள் மக்கள் பணி ஆற்றுங்கள். நாம் நிச்சயமாக ஆட்சியினை பிடிப்போம், அதிகாரத்திற்கு வருவோம், மக்கள் செல்வது செல்வதற்கு மகுடம் சூட்டுவோம். அந்த நாள் நிச்சயமாக வரும் வரும் என்று கூறி உறுதியோடு செல்லுங்கள். உழைப்போம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.